தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உயர்வு தேடி வரும் உங்களை. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராக விளங்கும் போப் வரிசையில் இதுவரை இருநூற்றி அறுபத்தி நான்கு பேர் பதவி வகித்து வந்துள்ளனர். இவர்கள் அனைவரிலும் சிறந்தவராகவும் மிகவும் புகழ் பெற்றவராகவும் விளங்கியவர் போப் இரண்டாம் ஜான் பால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு போலந்து நாட்டில் பிறந்தார். இறையியல் பயிற்சி பெறும்போது ஹிட்லரின் நாசி படைகள் போலந்து நாட்டை கைப்பற்றிய காரணத்தால் இவர் படித்த பல்கலைக்கழகம் மூடப்பட்டது. எனவே ஒரு சுரங்க தொழிலாளியாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தார். ஆண்டவருடைய அனாதி திட்டப்படி கத்தோலிக்க சபையில் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். பின்னர் சரித்திரம் பேசும் சாதனைகளை படைக்கும்படியாக போப்பாக தெரிந்தெடுத்து உயர்த்தப்பட்டார். தனது ஆன்மீக பலத்தை கொண்டு பல மாற்றங்களை கொண்டு வந்தார். ஜனநாயக உரிமைகளுக்காக போராடி வந்த தொழிற்சங்க அமைப்புகளுக்கு ஆதரவு கரம் நீட்டினார். ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் மத உணர்வுகளும் மதிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாய் இருந்தார். இஸ்ரவேல் நாட்டுடன் வாட்டிகன் சிட்டிக்கு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தினார் இவர். சமுதாயத்தில் உள்ள அநீதிகளை களைய முற்றிலும் பாடுபட்டார். கருத்தடை செய்வதை சட்டமாக்கும் செயலை எதிர்த்து போரிட்டார். கருவுற்றிருக்கும் குழந்தைகளுக்கும் வாழ்வு வாழ உரிமை உண்டு என்று முழங்கினார். ஓரின சேர்க்கைகளை கண்டித்தார். நோயாளி சாகுமுன் உயிரை பறிக்கும் கருணை கொலை முறையை அகற்ற பாடுபட்டார். தன்னை துப்பாக்கியால் சுட்ட இளைஞனையும் சிறையில் சந்தித்து மன்னிப்பு அருளினார். அவர் கத்தோலிக்க தலைவர் மட்டுமன்றி நல்லதொரு ஆன்மீக தலைவராகவே வாழ்ந்து மறைந்தார். இவர் பிறந்தது பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் நாள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? அன்பரே, நம் பதவிகளை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துகிறோமா? சிறையில் நாங்கள் இறை இயலை களைந்து இறைவனை கற்றுக்கொண்டோம் என்று யூத மிஷினரி ரிச்சர்ட் உம்ரண்ட் நமக்கு அறிவிக்கிறார். ஆண்டவரே, உயர்வுகள் வரும்போது தாழ்மையாயிருக்க எனக்கு கற்றுத்தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.